என்னப்பா லஞ்ச் பாக்ஸில் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகிட்டே இருக்குதுப்பா.
என்னமோ பண்ணி வச்சுருக்கீங்க, மட்டன் சிக்கன். என்ன பண்ண போகிறீங்க?
மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம்.
மட்டன் பிரியாணியா? ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆகிட்டே இருக்கு, வாங்க ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
வாங்க ஸ்பாட்டுக்கு போகலாம். ஓகே, தரவாழையை போடுங்க.
ம்
இலையை எப்பயுமே ஃபஸ்ட்டு தட்டி விட்ருங்க. ஏன் தெரியுமா?
ம்
அந்த நடுவில் சென்டரை தூக்கிடாமல் இருக்கிறதுக்கா?
ம்
அப்படி இப்படி ஓட வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால தான்.
ம் அதனால் ஃபஸ்ட்டு ஸ்வீட் வச்சாச்சு.
ஓகே, சரி, ஓகே. அடுத்தது
அடுத்து சிக்கன் ஃப்ரையி.
சிக்கன் ஃப்ரையா?
ஆமாம்.
ஓகே, அடுத்த ஐட்டம் என்ன?
அடுத்து என்ன, அப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்கோம்.
எது ஆட்டையா கோழியவா?
ஆடு கோழி.
ஆட்டை பிரித்து பிரித்து வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டுமே.
ஓ, ரெண்டையுமே பிரிச்சுங்களா? கோழி அப்படி பிரிக்க முடியாதுல்ல.
ம்.
இது என்ன ஐட்டம்?
எறா தொக்கு.
ஓ, எறா தொக்கு.
ம்.
அதை தூக்கி அமுக்கிட்டீங்க அப்படியே.
ஆமாம்.
ஓகே, அடுத்த ஐட்டம்?
அடுத்த ஐட்டம் வந்து குடல் கறி ஃப்ரையி.
குடற்கறி மட்டன்.
ம்.
மட்டன் குடற்கறி. ஓகே, கூட இது போட்டுக்கோமா, முட்டை போட்டுக்கோமா?
ஆமாம், குடல் கறி ஃப்ரை. ஆமாம்.
ஓகே, குடற்கறி ஃப்ரை, கிரேவி கிடையாது இல்லையா?
ம் ம் ம்.
அப்போ ஈரல்லாம் இருக்கா இல்லையா?
ஈரல் ஃப்ரையி. ஈரல் ஃப்ரையி.
ஈரலும் ஃப்ரையா?
ஆமாம்.
ஓகே, ஈரல் ஃப்ரை. கொஞ்சமாக வைக்கிறீங்க, அவ்வளோதானா?
அது கரண்டியில் ஒட்டிக்கிச்சு, அதான் வர மாட்டேங்குது.
மனசு வரமாட்டேங்குது வைக்கிறதுக்கு.
ம் ம் ம்.
சரி சரி, ஓகே. அடுத்த ஐட்டம்
அடுத்த ஐட்டம் ஒன்று ஸ்பெஷலாக வருது பாருங்கள்.
என்ன ஐட்டம்?
பாருங்கள் வரும்.
என்ன ஐட்டம் சொல்லுங்கள். சிக்கனு, எறா தொக்கு, குடல் கறி, ஈரல் வச்சாச்சு.
ம்.
அடுத்து பிரியாணியா? ஆ, பிரியாணி போட்டுருவீங்களா?
ஆமாம். அதெல்லாம் போட்டுடலாம்.
உங்களை நம்பி தான் உட்காந்துருக்கேன் சாப்பிடாம.
ம் ம்.
மட்டன் பிரியாணி தானே?
மட்டன் பிரியாணியே தான்.
சரி, தயங்காம போடுங்க, நல்லா சாப்பிடுவேன்.
ம்.
ஓகே, நல்லா நெஞ்சுக்கறியாக போட்டிருக்கீங்களா?
நெஞ்சுக்கறி நெஞ்சுக்கறி.
சூரி சொல்கிற மாதிரி அந்த நெஞ்சுக்கறியாக போட்டாங்கப்பா அப்படின்னு படத்தை சொல்லுவோம் அப்படி சிவகார்த்திகேயன்ட்ட, அது மாதிரி போட்டிருக்கீங்களா?
ம் ம் ம். ம்
ஓகே ஓகே, அப்போ நெஞ்சுக்கறியாக போட்டிருக்கீங்க.
ம்.
சரி, ரைட் ரைட் ரைட்டு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு கிரேவி என்ன கிரேவி?
ரைத்தா.
சிக்கன் கிரேவியா மட்டன் கிரேவியா?
கிரேவி வந்து சிக்கன் கிரேவி.
ம், சிக்கன் மட்டன் ரெண்டுமே பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், சிக்கன் சிக்கன் கிரேவி.
இது சிக்கன் கிரேவி. ஓகே, அடுத்து மட்டன் கிரேவி.
அடுத்து Mutton gravy.
Raita பண்ணிட்டீங்களா?
ரைத்தா.
ஆ, ரைத்தா பண்ணியிருக்கீங்களா பண்ணலையா?
ரைத்தா பண்ணியாச்சு.
பண்ணியாச்சா? ஓகே, இனிமேல் பண்ண தயிர் வாங்கணும்னு சொல்லிடாதீங்க சாமி.
ம் ம்.
பண்ணிட்டீங்களா? ஓகே, ரைட், சந்தோஷம்.
ரைத்தா.
அந்த மட்டன் கிரேவி கொஞ்சம் வைங்க, வச்சா தான் டேஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
ம், கொஞ்சம் வைங்கம்மா மட்டன் கிரேவியை வைங்க, யோசிக்காம வைங்க, சீக்கிரம் வைங்க. ஓகே, லைட்டாக வந்தாச்சா?
எல்லோரும் வந்துட்டாங்க.
எல்லோரும் வந்தாச்சா?
ஆமாம்.
பிரித்து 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 வச்சிட்டிங்களா?
எல்லாம் பிரித்து பிரித்து வச்சாச்சு.
ரைட்டு, ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஓ, சாப்பிட்லாம்.
ஓகே.